Hello Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷமா இருக்கு. இப்போ எங்களிடம் வந்து அபிராமி ராஜா இணைந்திருக்கிறார். கொஞ்ச நாளமா உங்களுடைய முகநூல் தளங்களை வந்து அதிகமான போஸ்ட்டுகள் வந்து AAS சம்பந்தமா போட்டிருந்தீங்க. அதாவது வந்து பிகினர்ஸ் அவங்களுக்கு வந்து நீங்க உங்களுடைய பயிற்சி நெறிகளை ஆரம்பிக்க போறீங்க. அதுவும் ஒரே நாள்ல உங்களால என்னென்ன ஒரு பேசிக்கா மேக்கப் ஆர்டிஸ்டுக்கு தேவையோ அவ்வளவும் சொல்லி கொடுக்க போறேன்னீங்க. முதலாவதாக இந்த கேள்வி, உங்களால ஒரே நாள்ல அந்த பிள்ளைகளுக்கு விளங்கப்படுத்த முதல் இயலுமா?
கண்டிப்பா என்னால வந்து சின்ன சின்ன நாங்க மூணு பேர் சேர்ந்து செய்யறோம்ன்றதே பெரிய ஸ்ட்ராங் தானே.
கொஞ்சம் கிட்ட வச்சுக்கோ.
மூணு பேர் சேர்ந்து செய்யறதுன்றதே பெரிய ஸ்ட்ராங் தானே. இப்போ எங்கள் மூணு பேர்ட்டையும் சின்ன சின்ன விஷயங்கள் அவங்க கத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். மண்டேல ரொம்ப கஷ்டம், எங்களால் முடியாது, ஃபுல்லாக அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுக்க முடியாது. பட் எங்களால் முயற்சி வரைக்கும் 100% நாங்கள் கொடுப்போம்.
ஓகே, அந்த AAS அது அப்படின்ற என்ன?
AAS வந்து நம்ம எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு சின்னதாக ஒரு பார்ட்னர்ஷிப்பில் தொடங்குவோம்ன்றது. அது எங்க மூணு பேர்ட்டையும் நேம் தான். நேம் முதல் இனிஷியலை வச்சு நாம
AAS அந்த மூன்று பேர்த்த நேமும்.
AAS Anand Rojini, Abirami Raja, Swarna Roshan.
Okay okay. இப்போ டிசம்பர் 6ஆம் தேதி கஜா ரெஸ்டாரண்ட்ல இந்த ஈவெண்ட்டை நடத்த போறீங்க.
7ஆம் திகதி.
என்ன மாதிரி உங்களுக்கு கால் பண்ணி புக் எல்லாம் பண்ணி கொண்டிருக்கிறாங்களா? புக்கிங் எல்லாம் நார்மலா போய் கொண்டிருக்குதா இல்லாட்டி நேரம் தான் பெறணுமா?
இல்லை, புக்கிங் எங்களுக்கு நார்மலாக ஃபோன்லேயே வந்துட்டு இருக்குது. பட் இதில் சின்ன இஷ்யூ, இப்போ எங்களோட காலநிலை மாற்றங்கள் நடந்தது 2 நாளாக. அப்போ நாங்கள் எங்களோட பேமெண்ட்டில் மட்டும் சின்ன ஒரு மாற்றம் ஏற்றிருக்கிறோம். என்ன பிள்ளைன்ற ரிக்வெஸ்டால மாற்றம் குறிச்சிருக்கிறோம், மாற்றத்தை குறிச்சிருக்கிறோம்.
மாற்றம் ஏத்தி இருக்கிறீங்களா இல்ல இறக்கி இருக்கிறீங்களா? குறைச்சிருக்கிறீங்க. அப்ப தனியா பெண்களுக்கு மட்டும்தானே இல்லாட்டி ஆண்களும் வந்து பழகி கொள்ளலாமா?
இல்லை இல்லை இல்லை, ஒன்லி கேர்ள்ஸ் மட்டும்தான்.
இல்ல நீங்க இதுல வந்து ஓர வஞ்சம் பாக்குற மாதிரி கிடக்குது எனக்குண்டா.
இல்லை இல்லை இல்லை, நாங்கள் பாய்ஸுக்காண்டு நாங்கள் அப்படி செய்யல. பாய்ஸ் ஆர்டிஸ்ட் இருக்கணும் நிறைய பேர்.
சமத்துவம் சமத்துவம் வந்துட்டு நம்மளை கணக்குல இருக்கான் விட்டுட்டீங்களே. சரி, ஓகே, பிரச்சனை இல்லை. அப்ப பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வரதான் உங்களோட முயற்சியா இருக்க போகுது.
நாங்கள் வந்து படிச்ச நாங்கள் அப்போ எங்கள்கிட்ட என்ன விஷயம் இருக்கிறதுன்னு இன்னும் ஒரு 10 பேருக்கு சொல்லிக் கொடுக்கலாமே.
ஓகே, நீங்க எத்தனை வருஷமா இந்த ஃபீல்டுல இருக்கிறீங்க? இந்த ஃபீல்டுக்கு வரதுக்கு என்ன மோட்டிவேஷனா இருந்திருக்கு?
நான் இந்த ஃபீல்டில் 6 இயர்ஸாக இருக்கிறேன். எனக்கு மோட்டிவேஷன் வந்து நான் பார்த்துக்கிறத பழகணும், அதில் நிறைய தெரிஞ்சுக்கணும், நான் தெரிஞ்சுக்கிட்டதை இன்னும் நிறைய பேரோட ஷேர் பண்ணணும்.
ஓகே, அப்ப இந்த என்னென்ன எல்லாம் நீங்க உங்களோட கிளாஸஸ்ல சொல்லி கொடுக்க போறீங்க?
நான் வந்து இதில் 3 லுக் செய்கிறோம். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் 3 லுக் சேர்ந்து செய்கிறோம். அதில் கிண்டு பிரைடல் வந்து ஸ்வர்ணா நர்வசன் செய்கிறான். அவள் செம்மையாக கேர் ஸ்டைல் பண்ணுவாள். அவாட்ட வந்தீங்கன்னா எப்படி கேர் ஸ்டைல் பண்ணுறதுன்ற நுணுக்கங்கள் வந்து நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். அதே மாதிரி ஆனந்த் ரோஜினி, அவள் என்னுடைய ஃப்ரெண்ட் தான். ஸோ அவள் வந்து இதில் வந்து சின்ன ஸ்கின்னில் எப்படியான டெக்னிக் எப்படி எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் என்றது சின்ன சின்ன நாலேஜ் அதாவது சொன்னேன். நான் வந்து சின்னதாக ட்ரை பண்ண போகிறோம். ஒரு சின்னதாக ஒரு க்ளோவிங் மேக்கப் ஒரு கிறிஸ்டியன் பிரைடலுக்கு எப்படி செய்யறது, சிம்பிளாக எப்படி செய்யலாம் என்றதை தான். ஏன்னா கிறிஸ்டியன் பிரைடல் வந்து பெருசாக விரும்ப மாட்டேன், கெவி அங்கிட்ட ஹிந்து பிரைடல் மாதிரி இருக்காது. அதனால நான் அதை ட்ரை பண்ணி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம்னு இருக்கிறேன்.
இல்ல, முந்தியெல்லாம் எங்களுக்கு மேக்கப் பண்ண சொன்னா அந்த பிங்க் பவுடரை வச்சு அப்பிட்டு கல்யாணம் வரைக்கும் அனுப்பி விடுவாங்க. சரியா? இல்ல இல்ல, எனக்கு இப்ப எனக்கு தெரிஞ்ச காலகட்டங்கள்ல பொம்பளைய வலிக்கிறது அந்த கனகாம்பர பூ தேவை, இப்படி ஒரு சுத்தி வரணும், பிங்க் பவுடர் வைக்கணும், பொம்பளைக்கு வேர்க்க கூடாது.
ஓ
கொஞ்ச காலம் போக கொஞ்சம் வித்தியாசமா வந்துச்சு. ஆனா பொம்பளைக்கு வேர்க்க கூடாது, இந்த லிப்டிக்கும் வந்து ஒன்றும் செய்யலாத அப்படியே போச்சு. இப்ப காலம் மாற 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 தண்ணியால் அள்ளி ஊத்தினாலும் மேக்கப் அலையுது இல்லை, வாட்டர் ப்ரூஃப். அப்ப இப்படி டெக்னாலஜி பெண்களுக்கு மட்டும் அதிகமா வந்து கொண்டே இருக்கு. இப்ப உங்களோட மேக்கப் வந்து இப்ப நீங்க பழக்கி விடுறது வந்து வாட்டர் ப்ரூஃப் மேக்கப் அதுகள் பழக்க போறீங்களா இல்லாட்டி
இல்ல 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 இல்ல, இது நாங்க வந்து நார்மலா தான் பழக்க போறோம். எங்களோட மேக்கப்ல வாட்டர் ப்ரூஃப் மேக்கப் பண்ணி இல்ல, நாம இது சிம்பிளா தான் மேக்கப் போறோம். ஒரு ஹிந்து பிரைடலுக்கு தேவையான, ஆனா இந்த மேக்கப்பும் அழியாது. கண்டிப்பா நீங்க ஒரு
பிங்க் பவுடர் அதில் இருக்குமா?
12 hours இருக்கிற மாதிரி தான் நாங்க மேக்கப் பண்றோம்.
இருக்கு. இந்த முந்தி அந்த பிங்க் பவுடர் இருந்தா பெரிய ஃபேமஸான ஒன்று என்ன, பியூட்டிஷியன் இருந்தா கட்டாயம் என்ன இருக்கு இல்ல பிங்க் பவுடர் இருக்கணும்.
ஓ பிங்க் பவுடர்
இப்ப எப்படா வந்துட்டு இப்ப நான் கேட்கறேன்னு சொன்னா, இப்ப உங்கள்கிட்ட இந்த கிளாஸுக்கு ஒரு கேர்ள் ஒரு ஆள் வராங்க, ஒன்றுமே தெரியாத ஒரு ஆள் வரையும் மட்டும் வாங்கோ, பேசிக்கா ஒரு பேசிக் மேக்கப் பர்த்டே பார்ட்டிக்கு அவங்களால செய்ய இயலுமா?
கண்டிப்பா கண்டிப்பா நான் சொல்லுவேன். எப்படி சொல்லுவேன்னு சொன்னா, பேசிக்கா வந்து நான் வந்து இது ப்ரஷ் என்னத்துக்கு யூஸ் பண்றோம் அதுன்றதை கண்டிப்பா சொல்லிக் கொடுப்பேன். பட் அது ஏன் யூஸ் பண்றோம், இது எங்க வச்சு எங்க கீறினா இந்த ஐப்ரோ செட் ஆகும் என்றது கண்டிப்பா அதெல்லாம் நாங்க சொல்லிக் கொடுப்போம். ஏன்னு சொன்னா நாங்க பிரைடலோடையே சேர்ந்து போகாம ஒரு ஹெஷுவலா அவ வந்து ஒரு செல்ஃப் மேக்கப்பும் எங்கள்கிட்ட எடுத்துட்டு போறா.
பார்க்க போனா எனக்கும் அக்காக்கும் ஒரு கொஞ்சம் தான் வித்தியாசம். ஏன் சொல்லுங்க, அப்ப நானும் சித்ரான் தான் எடுத்தேனா, நான் பிரஷ்ல பேப்பர்லாம் கேறுவேன். ஆனா நீங்க வந்து ஒரு ஆள்கிட்ட முகத்திலேயே கேறுவீங்க.
நாங்க ப்ரஷ்
ஆனா ஒவ்வொரு பிரஷும் ஒன்று வித்தியாசம் வித்தியாசமா இருக்கும்.
ப்ரஷ் லோவனு ஐக்கு ப்ரஷ் இருக்கு, லிப்புக்கு ப்ரஷ் இருக்கு, ப்ளஷுக்கு ப்ரஷ் இருக்கு. அப்ப நாங்க சின்ன சின்ன அதுலயே சொல்லி கொடுக்கும்போது அந்த பொண்ணுக்கு ஒரு விஷயம் சிம்பிளாவே தோணும். ஓகே, ஐப்ரோனா இந்த ப்ரஷ் தான் யூஸ் பண்ணுவாங்க, இந்த ஐப்ரோ எடுத்தா இந்த ஐப்ரோ கையால இப்படி வைப்பாங்க. ஓகே, சிம்பிளாவே அவங்களுக்கு சின்ன சின்ன நாலேஜ் எல்லாம் எடுத்துட்டு தான் போவாங்க கண்டிப்பா.
ஓகே, அப்புறம் என்ன இந்த ஹேர் ஸ்டைல் சம்பந்தமா சொல்லிக்க என்னென்ன டிஃப்ரெண்ட் ஹேர் ஸ்டைல் அது செஞ்சு கொடுக்க போறீங்க?
நாங்க மூணு லுக் செய்யறபடியால 3 ஹேர் ஸ்டைல் செய்ய போறோம். அதுல ஒன்று சிம்பிளா இருக்கும், ஹிந்து பிரைடல் மட்டும் பெருசா செய்ய போறோம். ஏன்னா நாங்க மாஸ்டர் கிளாஸ் அடுத்தது தொடங்குறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ அப்போ ஒரே நாள்ல எங்களால கஷ்டம், கண்டிப்பா கஷ்டம். ஆனா முடிஞ்ச அளவுக்கு எங்களை நம்பி வர பிள்ளைகளுக்கு எங்களால என்ன முடியுமோ அந்த எஃபெக்ட் போட்டு நம்ம.
ஓகே, இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். அபிராமி ராஜா உங்களோட இணைந்ததுல சந்தோஷம். டிசம்பர் 7ஆம் தேதி உங்களுக்கான பயிற்சி பற்றை இருக்கு. அதாவது விடிய 9 மணில இருந்து பின்னேரம் 5 மணி மட்டும் இருக்குது. ஹேர் ஸ்டைல் இருக்குதாம், மேக்கப் இருக்குதாம், சாரி கட்டுறது அது சம்பந்தமான இருக்குதாம். எனக்கு தெரிஞ்ச மொழி நிறைய எல்லாமே இருக்குது. பெண்களுக்கு மிக முக்கியமான ஒன்றா இருக்கு. நீங்க கட்டாயம் மிஸ் பண்ணாம வந்துருங்க. இவங்களோட கண்டாக்ட் நம்பர் அதுகள் கீழே ஓட விடுறேன், எடிட் பண்ணிட்டு ஓட விடுறேன். அதுல பார்த்து நீங்க உங்களோட கண்டெக்ட் பண்ணிட்டு டிசம்பர் 7ஆம் தேதி போக சந்தர்ப்பம் இருக்கிற எல்லாருமே கண்டிப்பா போங்க. And உங்களுக்கு குறிப்பா பெண்களுக்கு பிரயோசனமா இருக்கும்னு சொல்லி முழு மனதா நம்பிக்கை வச்சிருக்கிறோம். அக்காவும் அந்த நம்பிக்கையை தான் சொல்றாங்க. அவங்களால ஏழுமான அளவு ஒரு நாள்ல அவங்களால என்ன கற்க நெறிகள் சொல்லித்தர இயலுமோ அவ்வளோத்தையும் உங்களுக்காக சொல்லித்தர போறாங்க. Okay, don't miss it.